சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் pasi paruppu kolukattai பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறமா கருப்பட்டி இதெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. இதுக்கு முதல்ல ஒரு அரை கப் pasi paruppu எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து நீங்கள் பாசி பயிறு கூட யூஸ் பண்ணலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றினா போதும். இன்கேஸ் நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டா கூட வடிச்சுக்கலாம். pasi paruppu இல்லைன்னா நீங்கள் கடலைப்பருப்பு, ஈவன் நீங்கள் துவரம்பருப்பு கூட போட்டு பண்ணலாம். இது வந்து பால்லேயே கூட நீங்கள் வேக வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா மேஷ் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும்னால அவசியமே இல்லை. ஒரு கப் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா அரை கப் தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நம்ம துருவி போட்டுக்கணும். தேங்காய் பிடிக்கலன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா poornam ரெண்டு மூணு நாளைக்கு இருந்தாலுமே கெட்டு போகாது, நல்லா வணக்கிறதுனால. இதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் குங்குமப்பூ நீங்கள் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ திக்னஸ்க்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வறுத்த அரிசி மாவு கிடையாது, நார்மல் அரிசி மாவு தான். இதோடு சேர்ந்து நம்ம குக் பண்ணும்போது நல்லா வெந்து வந்துடும். இப்படி திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சிடணும். ஏன்னா poornam ஆறுனா மட்டும்தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கெட்டியாகும். அதுக்காக தான் அரிசி மாவு வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படலாம். இல்லை அப்படின்னா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டிங்கன்னா அரிசி மாவு தேவைப்படாமல் கூட இருக்கலாம். ஸோ உங்களோட pasi paruppu அதனோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து தான். இப்போது பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சிடறோம். ஸோ இதை ஆற வைக்கிற டைமில் நம்ம வந்து மேல் வந்து மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு கப் அரிசி மாவு, உப்பு கொஞ்சம், நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை இடியாப்ப மாவெல்லாம் கிடையாது, நார்மல் கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இப்போது நல்ல சூடான தண்ணி, கொதிச்சுட்டு இருக்க தண்ணி தான் ஊற்றணும். சப்பாத்தி நம்ம ரோல் பண்ணுறது இருந்துன்னா நீங்கள் அதிலேயே மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து கையில் வந்து சூடுபடாது. ஸோ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மெத்தட். இல்லைன்னா அரிசியை ஊற வச்சு அரைச்சி அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பண்ணுவோம். அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நல்ல ஒரு சாஃப்டான மாவு மாதிரி ரெடி பண்ணிடணும். ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும். நல்ல பாயிலிங் வாட்டர் ஊற்றும் போது இந்த க்ளூட்டன் மாதிரி டெவலப் ஆகும். அப்போ தான் வந்து கிராக் வராது.
இதான் பேசிக் kolukattai மாவு. ஸோ இதிலேருந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒட்டாமல் வந்திருக்கு, ஸ்டிக்கியாக இல்லை, அதே சமயம் ஹார்டாகவும் இல்லை. இப்போது நமக்கு அந்த poornam வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா ஆறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம லட்டு மாதிரி பிடிச்சி கூட சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் நீங்கள். இப்போது நம்ம மோல்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நெய்யோ இல்லை ஆயிலோ தடவிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக. நீங்கள் வந்து மோதகம் செய்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா கையிலேயே வந்து சின்ன கப் மாதிரி பண்ணிவிட்டு ஃபில்லிங் வச்சு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன மோதகம் தான். இதுக்கப்புறமா இதை மூடி உள்ளே வந்து poornam வைக்கலாம். நான் ரெண்டு விதமாக காட்டியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் வந்து அந்த கேவிட்டி மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம சென்டரில் வந்து poornam வைக்கிறதுக்கு எடுத்து விட்டுட்டு நம்ம அந்த பூர்ணத்தை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். இந்த மோதகம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேக வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம அடுத்த நாள் எடுத்து ஸ்டீம் பண்ணிக்கிட்டால் அப்போவுமே உங்களுக்கு பஞ்சு போல் தான் இருக்கும், ஹார்டாகவே இருக்காது. நம்ம தேங்காய் எல்லாம் நல்லா வதக்கிறதுனால உங்களுக்கு அந்த கெட்டு போகாது, ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராது. நெய் தடவுனதுனால நமக்கு ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். நெய் பிடிக்காதவங்க ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அரிசி மாவு பிடிக்கலன்னா ராகி, அதுக்கப்புறமா வந்து கம்பு, திணையில் கூட நீங்கள் பண்ணலாம். நல்லா அரைச்சி ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இப்படியும் நீங்கள் ஃபில்லிங் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஷேப் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் அப்படியே மூடிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துகிட்டு ஃபில்லிங்கை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டான மெத்தட். இது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைஞ்சிருக்கோம். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். மேல் மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து பாலில் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். மேலே வந்து ஒரு குங்குமப்பூ வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். நம்ம pasi paruppu வச்சுருக்கிறதுனால அதில் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான ரெசிபிஸ், ஈஸியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அதுலேயுமே kolukattai வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.